Welcome to Meenavan Mechanic Channel.
மீனவ சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Meenavan Mechanic. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதுசாக ஹோலர் இன்ஜினை ஃபிட் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். புது இன்ஜின் ஃபிட்டிங். இந்த இன்ஜின் வாங்கியிருக்க அண்ணன் வந்து ஆல்ரெடி மானியத்தில் இந்த இன்ஜின் வந்து எழுதியிருக்காங்க. மானியத்தில் இன்ஜின் வர்றதுக்கு லேட் ஆகும் அப்படிங்கிறதுனால, தொழிலுக்கு எமர்ஜென்சியாக இன்ஜின் தேவைப்படுதுங்கிறதுனால ரெடி கேஷ் கட்டி இந்த இன்ஜின் இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்காங்க. நேராக டீலர்கிட்டே போய் அவங்க இந்த இன்ஜினை வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி இந்த இன்ஜினை நம்மளை ஃபிட் பண்ண சொன்னதுனால நம்ம இந்த இன்ஜினை ஃபிட் பண்ணி கொடுக்க போகிறோம். நம்ம கரெக்டாக ஃபிட் பண்ணுறோமான்னு செக் பண்ணுறதுக்கு அவங்க கம்பெனிலேருந்து, கோலர் இன்ஜின் கம்பெனிலேருந்து ஒரு ஆள் கூட நம்மளோட வந்திருக்காங்க. டேங்கு, டோரு எல்லாமே ஹெச்டிபிவிசி மெட்டீரியலில் யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த இன்ஜினில். அதனால் துரு பிடிக்காது, உடஞ்சி போகாது. Made in India. இந்த இன்ஜின் வந்து இந்தியாவிலே மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. மூவாயிரத்தி அறநூறு ஆர்பிஎம் இந்த இன்ஜின். இன்ஜின் பெயிண்ட்லாம் அடித்து நல்லா பளபளன்னு அழகாக இருக்குது பார்க்கும்போது. கண்ணாடி மாரி இருக்குது இன்ஜின். இன்ஜின் ரொம்ப அழகாகவே இருக்குது. கியர் பாக்ஸ்லாம் ரொம்ப ஹெவியாக இருக்குது. இதில் கியர் பாக்ஸில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கியர் பாக்ஸில் உள்ள ஆயில் கரெக்டாக லெவல் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு கண்ணாடி மிரர் போல்ட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம மற்ற இன்ஜின்லலாம் வந்து ஆயில் இருக்கான்னு பார்க்குறதுக்கு போல்ட்டை கழட்டி பார்க்கணும். இதில் அப்படி தேவையில்லை. இதுதான் ஃபீடு பம்புங்க. இந்த இன்ஜினில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம்னா இது இன்ஜின். இந்த இன்ஜினில் ஏர் எடுக்கிற பிரச்சனையே இருக்காது. அதாவது ஏர் வாங்காது. அதாவது டீசல் ஊற்ற மறந்துட்டாலோ இல்லை வேறு எதுவும் ப்ராப்ளத்தினால டீசல் டீசல் ஃபில்ட்ரு மாற்றும் போது ஏர்லாக் ஆகிட்டாலோ இந்த இன்ஜினில் அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. ஃபீட் பம்ப் இருக்கிறதுனால ஏர்லாக்குங்கிற பிரச்சனையே இருக்காது. இந்த இன்ஜினோட டேங்க் கெப்பாசிட்டி வந்து அஞ்சு லிட்ரு. அதேமாதிரி வந்து சில பேர் ஆழ்கடல் தொழில் பண்ணுவாங்க. ரொம்ப தொலை தூரத்தில் போய் தொழில் பண்ணிட்டு வருவாங்க. அவங்க வந்து பெரிய டேங்க், அதாவது இருபது இருபத்தஞ்சி லிட்ரு, ஐம்பது லிட்ரு இந்த மாதிரி கேன் வச்சு யூஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்களும் அந்த மாதிரி கேனை இதில் இந்த இன்ஜினில் ஈஸியாக ஃபிட் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா இதில் ஃபீட் பம்ப் இருக்கிறதுனால நம்ம அந்த கேனை வந்து ஈஸியாக நம்ம வந்து மா மாற்றி வச்சுக்க முடியும். அதேமாதிரி போட்டில் எங்கே வேணாலும் நம்ம டீசல் டேங்கை வச்சுக்கலாம். பெரிய டேங்கை வச்சு யூஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது நம்ம எந்த இடத்துல வேணாலும் போட்டில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபீட் பம்ப் இருக்கிறதுனால ஈஸியாக டீசலை இழுத்துரும். பவர் போல் ஐட்டம்லாம் ரொம்ப ஹெவியாகவே கொடுத்துருக்காங்க. கைப்பிடி, பைப் லாஞ்சி, பைப்பு எல்லாமே ஹெவியாகவே இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த இன்ஜினில் வந்து உடுக்க, அதாவது பேரிங்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த பேரிங்லாம் இந்த இன்ஜினில் கிடையாது. ஸ்ட்ரைட்டாக பைப் லாஞ்சி, நெக்ஸ்ட்டு பைப்பு தான். பேரிங்கு கிரீஸ் வைக்கிற பிரச்சனை அதெல்லாம் இதில் கிடையாது.
ப்ரொப்பல்லர் பார்த்திங்கன்னா இலை வந்து ஸ்டீலில் செஞ்சுருக்காங்க. ஸ்டீலில் யூஸ் பண்ணும்போது என்ன நமக்கு பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவ்வளோ சீக்கிரம் பெண்ட் ஆகாது. வலையில் விட்டாலும் மாலை கம்பு மாலை கயிறில் விட்டாலும் நமக்கு அவ்வளோ சீக்கிரம் பெண்ட் ஆகாது, சீக்கிரம் தேயாது. அந்த ஸ்பிட்செல்லாம் வந்து சீக்கிரம் தேயாது. மற்ற இன்ஜினுக்கும் இந்த இன்ஜினுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு அந்த வீடியோவில் சொல்லுங்கள் அப்படின்னு நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க. நான் அடுத்த பதிவில் இந்த இன்ஜினில் என்னென்ன பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத நான் தெளிவாக அடுத்த பதிவில் உங்களுக்கு சொ கண்டிப்பாக சொல்கிறேன். நம்ம இப்போ இன்ஜினை ஃபுல்லாக ஃபிட் பண்ணிட்டோம். போட்லேயும் தூக்கி வைக்க போகிறோம். இன்ஜினோட இன்ஜின் மூடுற கவரும் கொடுத்துருந்தாங்க. நம்ம கஸ்டமர்கிட்ட இப்போ அதை நம்ம கொடுத்துட்டோம்.
இந்த பதிவில் ஹோலர் இன்ஜின் பற்றி பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த இன்ஜின் பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.